ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் உள்ள செகண்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியான ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாப்பதம் இந்த இலக்கண பகுதியை படிக்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு ஒரு மொழிங்கிறது ஒரு டாப்பிக்காகவும், பகுபதம் பகாப்பதம்ங்கிறதும் ஒரு டாப்பிக்காகவும் படிக்க போகிறோம். ரொம்ப எளிமையான பாடப்பகுதி தான் இது. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபார்ட்டி லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்தில், ஒரே ஒரு சிங்கிள் லெட்டரில் நாற்பது எழுத்துக்கள் அர்த்தமுள்ள எழுத்துக்களாக கொடுத்துருக்காங்க. அது வந்து நெடில் எழுத்துக்களாக இருக்குது, நெடிலாக இருக்குது. மற்ற ரெண்டும் வந்து குறிலாக வருது. மற்ற ரெண்டு எழுத்துக்கள் குறில். ஸோ வாங்க என்னென்ன ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு பார்ப்போம். இப்போது ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கு வந்து ஒரு மூணு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஈ, பூ, கை. இந்த எழுத்தை பார்க்கும்போது ஒரு எழுத்தே வந்து என்ன செய்யுது, பொருள் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓர் எழுத்து ஒரு மொழி. இதில் வந்து பவணந்தி முனிவர் அப்படிங்கிறவங்க வந்து இலக்கண நூலை, நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதியிருக்காங்க. இது ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. பவணந்தி முனிவர் வந்து நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து யார் சொன்னது அப்படின்னு கேட்பாங்க. நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளதுன்னு யார் யார் குறி குறிப்பிட்டாங்க, அவர் எழுதிய இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டால் நீங்கள் இதை பவணந்தி முனிவர் நன்னூல் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லணும். நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இதில் வந்து நோ தூ இந்த ரெண்டு லெட்டர்களை தவிர ம பாக்கி எல்லா சொற்களுமே என்னது, நெடில் எழுத்துக்களாக அமைந்தது. குறில் கிடையாது, நெடில். நாற்பது நெடில், ரெண்டு மட்டும்தான் குறில், நோ தூவை தவிர. ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு அது என்னென்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தெரிந்து கொள்வோம்ல, ஓரெழுத்து மொ மொழிகளும் அவற்றின் பொருள்களும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருள்களும். இதில் ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களாக வருது. உயிரெழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்களில் உள்ள உயிர் நெடில் வருது. இப்போது ஆ அப்படின்னா பசு, ஈனா கொடு, ஊ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர், மதகு நீரை தாங்கும் பலகை. ஸோ இந்த ஆறு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆறு வந்து என்னவா வருது, நெடில், உயிர் நெடிலாக வருது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க அப்படிங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஆ பசுவை பார்த்தது நம்ம ஆன்னு சொல்கிறோம், ஆச்சரியப்படுறோம், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ பசு, ஈ சிரிச்சுட்டே ஈ கொடு, ஈகை, ஈனா கொடுக்கறது, ஈகை, அந்த ஈயை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஆறு உயிரெழுத்துக்களில் ஆறு நெடில் எழுத்துக்களை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா குறில வந்து எலிமினேட் பண்ணிவிடுங்க.
ஈனா கொடுக்கறது, ஊ அப்படின்னா ஐயோ இறைச்சியாக போதா அப்படின்னு, பசுவை வந்து இறைச்சியாக ஆக்குறாங்களா ஊ அப்படின்னு சொல்கிறீங்க. நெக்ஸ்ட்டு ஏ, அந்த அந்த மாதிரி ஆக்குனவங்கள ஏ அப்படின்னா அம்பு வச்சு கொல்றோம், அது மாதிரி ஏதோ ஒரு மெமரி பேலஸில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ தலைவன் வந்துட்டான், ஓ மதகு நீர், மதகு நீர் தாங்கும் பலகை போல் வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செவன்லேருந்து டென் வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கா வரிசை சொல் தான். இப்போ வந்து உங்களுக்கு தனித்தனியாக க அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. கா கி அது குறில், கு கே கே அந்த மாதிரிலாம் தனித்தனியாக கேட்க மாட்டாங்க. எத்தனை கா வரிசையில் எத்தனை இருக்குது, ஊ வரிசையில் எத்தனை இருக்குது அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. இப்போ இது உயிர்மெய்யில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கா, கானாலே காசோலை, சோலை. அப்போது கானா சோலை, காகம் வந்து சோலையில் இருக்கும். கூ பூமி, கூ அப்படின்னா பூமி. கை ஒழுக்கம், நம்ம வந்து கை காலை ஒழுங்காக அடக்கி வச்சுருந்தோன்னா ஒழுக்கமாக இருக்கிறோம், இல்லை எழுதுகிற அந்த மாதிரி எதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. கோனா அரசன், இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நெக்ஸ்ட்டு செகண்ட் இதில் பார்த்திங்கன்னா சா, சாவு அப்படின்னு சொல்கிறாங்களா, இறந்து போ, சாவை ஞாபகம் வச்சுங்க. சீனா இகழ்ச்சி, சீ பிடிச்சதுன்னா இகழ்ச்சி வரும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சீ சீ அப்படின்னு சொல்கிறோம்ல, இகழ்ச்சி திட்டுறோம் இல்லையா, அந்த சீயை ஞாபகம் வச்சுக்கோங்க. சேனா உயர்வு, சே சே அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் எது எதெல்லாம் மறக்கக்கூடியதாக தோணுதோ அதெல்லாம் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சேங்கிறது மறப்பீங்க அப்படின்னா சேவை டிக் பண்ணி வச்சுங்க. சோனா மதில். ஸோ இதை எப்படி நீங்கள் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம், மெமரி. அப்போ அடிக்கடி நீங்கள் ரிவிஷ ரிவைஸ் பண்ணும்போது ஞாபகம் வந்துடும். தானா கொடு, இது ஈஸி. ஸோ தீனா நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தேம்பாவணி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தைனா தைத்தல், நானா நாவு, நீ முன்னிலை ஒருமை ஒருமை, நேனா அன்பு. இதில் நீங்கள் இது வரைக்கும் படித்ததில் நைனா இழிவு, நை நைங்காது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்துறது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாமே ஞாபகம் இருக்கும். கூங்கிறது மறக் மறக்கலாம். நெக்ஸ்ட்டு சே உயர்வு, சோ மதில், தூ தூய்மை ஞாபகம் இருக்கும். நா நாவு, நீ முன்னிலை ஒருமை ஞாபகம் இருக்கும். நேனா அன்பு மறந்துருப்போம். நைனா இழிவு, நை நை அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நோ வறுமைக்கு நோ, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். பானா பாடல், பூ மலர் தெரியும். பேனா மேகம், பே மேகம், இது ஞாபகம் கொஞ்சம் கடினமாக இருக் இருந்த இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அதை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. பைனா இளமை, இளமை வந்து பையில் இருக்குது அந்தங்கிற மாதிரி. அடுத்தது போ செல், மானா மாமரம் தெரியும், மீனா வான், இதை இங்கே மற மறக்கிற மாதிரி இருக்கும். மூனா மூப்பு.
மேனா அன்பு, மே மந்தில் அன்பு செலுத்துகிறோம், அன்பாக இருக்கணும் அந்த மாதிரி. மைனா அஞ்ஞனம், மோ மோத்தல். டிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்கிற விஷயத்தெல்லாம் டிக் பண்ணிவிட்டு படிங்க. யா அப்படின்னா அகலம், அகலம் யா வாயை ஆன்னு திறக்கிறோம் இல்லையா, அப்போ அகலம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வான்னா அழைத்தல், இது வி மலர் தெரியும் நமக்கு. வைனா புல், இதை டிக் பண்ணிக்கோங்க. வவ் கவர், கவர் யூஸ் பண்ணால் வவ்வுன்னு குலைப்பாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ நோனா நோய், இது நெடில் நோ நோ, இது குறில் நோ அப்படின்னா நோய். நோ அப்படின்னா வறுமை, நோ அப்படின்னா நோய். தூ அப்படின்னா உன். ஸோ இது நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு ஒரு மொழி சொற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவணந்தி முனிவர் நன்னூலுங்கிற தன்னுடைய இலக்கண நூலில் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, இது ஒரு தடவை இன்னும் ஒரு டூ டைம்ஸ் ரிவைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மறக்கிறதெல்லாம் டிக் பண்ணி வச்சுட்டு அதை தனியாக படிச்சிங்கன்னா, ஒன் டைம்ஸ் கேட்டு ரிவைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பகுபதம். இதோட நமக்கு அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. இப்போ பகுபதம் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். பகுபதம், பகுன்னா என்ன? பகுக்கிறது, பிரிக்கக்கூடியது, பகுத்தல். பகுத்தல்னா பிரிக்கிறது, அதை பகுபதம். பதம்னா என்னது? சொல் அப்படின்னு படித்தோம் இல்லையா? பதம், கிளவி, மொழி. பதம்னாலே சொல்லுன்னு லாஸ்ட் கிளாஸில் படித்தோம். சரி, ஓகே. இப்போது வேலன், படித்தான் ஆகிய சொற்களை நம்ம பார்க்கணும். வேலன்கிற சொல்லை எப்படி பிரிக்கலாம்னா வேல் கூட்டல் அன் என பிரிக்கலாம். ல இல் கூட்டல் லேன்னு வருது இல்லை, ல வந்து என்னன்னு சொல்கிறாங்க? இல் கூட்டல் ல, ல வேலன். அதனால் என்னன்னு சொல்கிறாங்க? வேல், இல் கூட்டல் ல தான் வேல் அன், வேலன் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஓகே, இந்த இது நடுவில் இருக்கிற அந்த லேவை ஞாபகம் வச்சுக்கோங்க. வே இல்லை இல் கூட்டல் ல, அப்போ வேல் கூட்டல் அன் அப்படிங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரிங்க. அடுத்தது படித்தான் எனும் சொல்லை படி இத் கூட்டல் தாவை எப்படி பிரிக்கலாம்? இத் கூட்டல் ஆ. ஸோ இத்து படி, இத்து ஆல்ரெடி இருக்குது, தாவை வந்து இத் கூட்டல் ஆ, இந்த இன் கூட நம்ம அதை ஜாயின் பண்ணிக்கணும். படி படித்தான், ரெண்டு இத்து வருது. ஓகேவா? இந்த தாவை பிரிச்சுக்கிறாங்க, பிரிச்சிருக்காங்க. இத் கூட்டல் ஆ. ஸோ இந்த ஆ வந்து அந்த இன்னோட ஜாயிண்ட் ஆகிடுது. இந்த இத்து தனியாக இருக்குது, ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு இத்து இருக்குது, அதுதான். நெக்ஸ்ட் பாருங்கள், இவ்வாறு சிறு சிறு உறுப்பு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமைய அமையும் சொற்களை பகுப்பதங்கள். இந்த மாதிரி பிரிக்கக்கூடியது தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க? பகுப்பதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிக்கக்கூடியது என்னன்னு சொல்கிறாங்க? பகுப்பதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுப்பத உறுப்பினங்கள் என உறுப்புகள் என குறிப்பிடுவர். அதை வந்து உறுப்புகள், ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பகுப்பத உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பகுப்பதம்னா என்னன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பகுப்பதத்தை வந்து பெயர் பகுப்பதம், வினை பகுப்பதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பகுபத உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பகாப்பதம் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அதோட இந்த கிளாஸ் முடியுது. ரொம்ப சிம்பிள் தான். ஸோ பகுபதம்னா என்னது? பிரிக்கக்கூடிய சொல், ஒரு சொல்லை பிரிக்கிறது, அதுதான் பகுபதம். இப்போது பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னா என்ன? பகுபதத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பெயர் பகுபதம்னா என்ன? பகுபதமாக அமையும் பெயர் சொல் பெயர் பகுபதமாகும். இதனை ஒரு பொருளை குறிக்கும் சொல் பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பகுபதமாக அமையும் பெயர் சொல் பெயர் சொல் வந்து பெயர் சொல்லை பிரிக்க முடியுமானால் அது வந்து என்னது? பெயர் பகுபதம். இதனை வந்து பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்னு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. இது பெயர் பகுபதத்தை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? ஆறு வகையாக என்ன செய்கிறாங்க? பிரிக்கிறாங்க. உங்களுக்கு பொருள்னா என்னது? இப்போது பொருள்னா இது ஒரு திங்ஸு. இப்போ ப பொன்னன் அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அப்போது பொன் கூட்டல் அன், பொன்கிறது பொருள் இல்லையா? அதனால் இது வந்து பெயர் சொ பெயர் சொல்லாக வரும்போது பொன்னன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்னா அது இப்போ பிரித்து பார்த்தா அது என்னது? பெயர் பகுபதம். இதுவே வந்து நாடன் அப்படின்னு வந்திருக்கா, நாடு கூட்டல் அன், இது வந்து என்னன்னு சொல்லுவாங்க? இடம், இடத்தை குறிக்குது. பெயர் பகு பகுபதத்தில் எதை குறிக்குது? இடத்தை குறிக்குது. ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. இது அடுத்த செகண்ட் தேர்ட் ஒன் பாருங்கள், காலம். சித்திரையான், சித்திரைங்கிறது என்னது? மாதத்தை குறிக்கிறது இல்லையா? அப்போ சித்திரை கூட்டல் ஆண், சித்திரையான். இதுவும் பெயர் பகு பகுபதம் தான். என்ன சொல்கிறாங்க? பகுபதமாக அமையும் பெயர் சொல் பெயர் பகுபதம் ஆகும். இந்த பெயர் பகுபதத்தையே பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்னு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க இந்த பெயர் பகுபதத்தை. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து சினை. சினைனா உறுப்புன்னு உங்களுக்கு தெரியும், ஆர்கன்ஸ். இப்போ கண்ணன், கண் கூட்டல் அன், கண்ணன். கண்கிறது ஒரு உறுப்பு இல்லையா? பெயர் பகுபதமாக இருந்தாலும் அது வந்து என்னது? சினை, அந்த அந்த பகுபதத்துக்கு கீழே வருது. நெக்ஸ்ட் வந்து இனியன், அது வந்து இனிமையான பண்பை குறிக்குது இல்லையா? பண்புனாலே மை விகுதி பெற்று வரும். ஸோ இனிமை கூட்டல் அன், இனியன். நெக்ஸ்ட்டு ஆறாவது பாருங்கள், உழவன், அவனோட தொழிலை குறிக்குது. அப்போது உழவு கூட்டல் அன், உழவன். இது இப்படிலாம் பிரிக்கலாம் ஒரு சொல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பெயர் பகுபதத்தில். நெக்ஸ்ட் வினை பகுபதம்னா என்னன்னு நமக்கு தெரியும். வினைனா என்னது? ஒரு செயலை குறிப்பது. பகுபதமாக அமையும் வினை சொல் வினை பகுபதமாகும். ஒரு வினையை பிரிக்க முடிஞ்சதுன்னா அது வினை பகுபதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உண்கின்றான் அப்படிங்கிறது அவன் சாப்பிட்றத செயலை குறிக்குது. அப்போ என்னது? ஃபஸ்ட்டு வந்து கட்டளையாக வரணும். உண் கூட்டல் உண்கின்றான், கின் ரா இர் கூட்டல் ஆ, அது வந்து ரு கின்று அப்படின்னு வந்து கூட்டல் ஆண். ஓகே, இதை வந்து உண்கின்றான் அப்படிங்கிறத வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க, வினை பகுபதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது இதை டீட்டெயிலாக இப்படி பிரிக்க கற்றுக்கணும் அப்படின்னா என்ன பகுபத உறுப்பிலக்கணம் உறுப்புகள் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது வந்து ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பகுபத உறுப்பிலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆறு உறுப்புகள் வந்து ஆறு வகைப்படும்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பகுதி, பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இது நம்ம லோயர் கிளாஸ்லேருந்தே படிச்சுட்டு வந்திருப்போம். So just a recall. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதி ஃபஸ்ட்டில் வரும், விகுதி லாஸ்ட்டில் வரும், இடைநிலை நடுவில் வரும், சந்தி, சாரியை, விகார விகாரம் எங்கே வருங்கிறத நம்ம வரக்கூடிய அந்த இதில் பார்ப்போம். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையாக பொருளை தருவது தான் பகுதி. வினை ப பகுபதத்தின் பகுதி எப்பொழுதுமே என்னவாக இருக்கும்? கட்டளையாக இருக்கும், கமாண்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உண்கின்றான், உண் அப்படின்னு வருது இல்லையா? வினை பகுபதம் தானே அது. அப்போது உண்கிறது என்னது? கட்டளை. அப்போது இது என்னது? இது இது வந்து பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. பகுபதத்தோட முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி. வினை ப வினை பகுபதத்தின் பகுதி கட்டளையாக அமையும். ஃபஸ்ட்டு கமாண்டாக இருக்கும். உன் அப்படிங்கிறது கமாண்ட் இல்லையா? நெக்ஸ்ட் பாருங்கள், பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. இப்போ லாஸ்ட்டில் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டில் வர்றது பகுதி, அதுவே வினையாக இருந்ததுன்னா கமாண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறுதியில் அமைந்து திணை, அக்ரிணையா உயர்திணையா? திணை இரண்டு வகைப்படும், அக்ரிணை, உயர்திணை. நெக்ஸ்ட்டு வந்து ஆண்பால், பெண்பால், எண், இடம் இதெல்லாம் வந்து ஆகியவற்றையோ இல்லை முற்று முற்று பெற்றுடுச்சா இல்லை எச்சம் அந்த முற்று பெறலையா அப்படிங்கிறத வந்து காட்டுவது தான் என்னது? விகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. அந்த பகுதிக்கும் இடைநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா பகுதிக்கும் விகு விகுதிக்கும் பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் இருக்கும். இது வந்து என்ன காமிக்கும்னா காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது, நெகட்டிவாக அது பாசிட்டிவான வேர்டா அப்படிங்கிறத காட்டுவது. இது வந்து காலத்தை காட்டும், டைம். இது பகுதிங்கிறது ஃபஸ்ட்டில் வரும், விகுதிங்கிறது லாஸ்ட்டில் வரும். விகுதி வந்து என்னென்ன காட்டும் அப்படின்னா திணை, பால், எண், இடம், முற்று, எச்சம் அப்படிங்கிறத காமிக்கும். நடுவில் இருக்கக்கூடிய இடைநிலை வந்து காலத்தை காட்டும், காலம் அல்லது எதிர்மறை அப்படிங்கிறத காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலை இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி எனப்படும். இப்போது இதான் பகுதி, இதான் இடைநிலை. இது லாஸ்ட்டில் இருக்கிறது விகுதி. ஸோ பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் ஒரு மெய்யெழுத்து வரும் இல்லையா, அதுதான் சந்தி. இந்த மாதிரி சந்தியில் இருக்குது, சந்தியில் விட்டுட்டாங்க அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வர்றது தான் என்னது? சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மெய்யெழுத்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசை சொல் சாரியை. இப்போ சந்தினா என்னன்னு பார்த்துட்டோம். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசை சொல், இங்கே இடத்துல ஒரு சொல் இடம்பெறுதுல, அதுதான் சாரியை. சந்தி சாரியை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தி பகுதி இடைநிலை விகுதி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வரக்கூடியது தான் என்னது? சந்தி. அது மெய்யெழுத்தாக இருக்கும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர வரக்கூடியது தான் என்னது? வர வரக்கூடிய அசை சொல் தான் சாரி, சாரியை அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தி சாரியை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பகுதி சந்தி இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம். இந்த பகுதி சந்தி இடைநிலை இந்த மூணுத்துக்கும் ஏற்படக்கூடிய மாற்றம் இருக்கு இல்லையா, அதுதான் விகாரம். அதுதான் என்னது? விகாரம்னு சொல்லுவாங்க. இதில் யார் வரமாட்டாங்கன்னா சாரியையும் விகுதியும் வரமாட்டாங்க. இந்த பகுதி சந்தி இடை இடைநிலை மூ முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் தான் விகாரம் எனப்படும். எக்ஸாம்பிள் வந்து வந்தனன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதை எப்படி பிரிச்சிருக்காங்க? வ கூட்டல் இந்து கூட்டல் இத் கூட்டல் அன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க இல்லையா. இப்போது இதில் வா அப்படின்னு இருக்கு பாருங்க. பகுதி வந்து இது வ என குறுகி இருப்பது விகாரம். வா வந்தனன், இதில் வ என குறுகி இருப்பது தான் என்னது? விகாரம். மாறி இருக்கு இல்லையா. ஆக்சுவலி அது பா அப்படின்னு இருக்கணும், ஆனால் இதில் வ அப்படின்னு குறுகி இருப்பது விகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சந்தி இத்து பாருங்க. இது இந்த் என திரிந்திருப்பது விகாரம். இந்த் அப்படின்னு திரிந்திருக்கிறது தான் என்னது? விகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இத் இறந்த கால இடைநிலை, இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. அதாவது வந்தனன் ஆனால் வந்துட்டான் ஏற்கனவே ஆல்ரெடி. அன் அப்படிங்கிறது சாரியை, அன்கிறது பால், ஆண் பால், வினை முற்று விகுதி. வினை அது வந்து வினை முற்று பெற்றுடுச்சு. இது ஆண் பாலா பெண் பாலா? வந்தனன் அன், ஆள் வரல, வந்தனன் அப்படின்னா அப்போது ஆண் பால், வினைமுற்று விகுதி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இப்போது பகுபதம் பார்த்துட்டோம். பகுக்கக்கூடியது சந்தினா என்ன, சாரியைனா என்ன, விகாரம்னா என்ன, இதுக்கான டிஃப்ரென்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பகாபதம்னா என்னது? பகுக்க முடியாது. பகானா பகுக்க முடியாது. அதுதான். மரம், கழனி, உண், எழுது ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாதல்லவா? இவ்வாறு பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் தான் என்னது? பகாப்பதம். இவை அடிசொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கும். ரூட் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அடிசொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்பாங்க. பகாப்பதத்தில் அடிசொல் வேர் சொல்லாக இருக்கிறத பிரிக்க முடியுமா, இல்லை அது அடிசொல்லாக வருமா வேர் சொல்லாக வருமா, அந்த மாதிரி ஏதாவது கொஸ்டினை மாற்றி கூட கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகை சொற்களிலும் பகாப்பதம் உண்டு. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இந்த நான்கு வகை சொற்களிலும் என்ன உண்டு? பகாப்பதம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெயர் பகாப்பதம் பாருங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, இது பிரிக்க முடியாது. அது வந்து பெயரை குறிக்கிறதுனால பெயர் பகாப்பதம். வினை பகாப்பதம் நட, வா, படி, வாழ், இது இதுக்கு மேலே ஷார்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து வினை சொல்லாக வர்றதுனால வினை பகாப்பதம். பகாப்பதம் பகா அப்படின்னு பிரிக்க முடியாது. இடை பகாப்பதம்னா என்ன? மண், கொள், தின், போல், இதெல்லாம் என்னது? இடை பகாப்பதம். ஐ, கே, மற்று, அந்த உம் அப்படின்னு படித்தோம் இல்லையா இடைச்சொற்கள். இங்கே வந்து இடைப்பகாப்பதம் மண், கொள், தில், போல், இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கொஸ்டினிங் ஏரியா. இடைப்பகாப்பதத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஏன்னா இதெல்லாம் நம்ம நேமிங் வேர்டு இதெல்லாம் ஞாபகம் வச்சுருவோம். ஸோ இடைப்பகாப்பதத்துக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க இதை. அப்போது இது மறந்துருக்க, அதனால் ஒன் மார்க் இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, நோட் பண்ணிவிட்டு படிங்க இந்த இந்த பேஜ் வரும்போது. மண் ரெண்டு சுழி, கொள், தில், போல். நெக்ஸ்ட்டு உரி பகாப்பதம். இப்போது உரி உரிச்சொல் அப்படின்னாலே என்னது? சால சிறந்தது, மாநகரம் அப்படி தானே வரும். இதில் வந்து உரு தவ நன நனி கழி, உரு தவ நனி கழி, இதுவும் கொஸ்டினிங் ஏரியா, ஒன் மார்க்கில் கேட்கக்கூடியது தான், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. உரு தவ நனி கழி இதெல்லாம் ரிவிஷன் பண்ணும்போது ஒரு டூ டைம்ஸ் பார்த்துங்க. மற்றதெல்லாம் ஈஸியாக பார்க்கணுன்னா இது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. That's all. Next question மதிப்பீடு கேட்டிருக்காங்க பாருங்கள். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை வந்து எத்தனை? நாற்பத்தி ரெண்டு. பவணந்தி முனிவர் சொன்னதுபடி. எழுதினான் என்பது வினை பகாப்பதம், பகுபதம். ஏன்னா பிரிக்க முடியும் இல்லையா, எழுது எழுது கூட்டல் அப்படின்னு. அதனால் வினை, அது ஆக்ஷன் வேர்டு, அதனால் வினை பகுபதம். நம்ம டீட்டெயிலாக அதை பா பார்க்க வேணாம், போக வேணாம். பெயர் பகுபதம் டேஷ் வகைப்படும். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்னு இங்கே பார்த்தோம்?
பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஸோ பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறு வகைப்படும் அப்படின்னு எழுதிடணும். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு என்னது? இடைநிலை. நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே வந்து பகு பெயர் பகுபதம், வினை பகுபதம், இடை ப பகாபதம் கொடுத்துருக்காங்க. உரி பகாபதம். இந்த கொஸ்டினை நல்லா பார்த்துக்கோங்க. எது பகுபதம், எது வந்து பகாபதம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இது பகுபதம், இது வந்து பகாபதம். இதுக்கான பொருத்துகை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இப்போது பெயர் பகுபதம், அதுக்கு பார்த்தீங்கன்னா பெரியார். நெக்ஸ்ட்டு வினை பகுபதம் அப்படின்னா இங்கே எது வினைச்சொல்? வாழ்ந்தான், வாழ்தல். இடை பகாபதம், இடை ப சாரி இடை பகாபதம் என்ன பார்த்தோம் நம்ம? இங்கே மண் நனி இருக்குது. இங்கே போய் பாருங்க, மண். அப்போ நனிங்கிறது உரி பகாபதம். அப்போ இடை பகாபதத்துக்கு எக்ஸாம்பிள் என்னது? மண், ரெண்டு சுழி. உரி பகாபதம் நனி. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, படித்த மாதிரி இருக்கும். அப்புறம் எக்ஸாம் டைமில் போய் பார்த்தா மறந்த மாதிரி இருக்கும். அதனால் ரிவிஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரியான பகுபத உறுப்பை எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் கொடுத்துருக்காங்க போவாள். போ கூட்டல் வாவை இவ்வு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. போ கூட்டல் இவ் கூட்டல் ஆள். இதில் போங்கிறது என்னது? பகுதி. இது போங்கிறது ஃபஸ்ட்டு, இது ரெண்டுமே என்னது? பகுதி. போவும் பகுதி தான், நடவும் பகுதி தான், நடக்கின்றான் பகுதி தான். இங்கே இவ் ஆள் இருக்குது, ஆனால் இங்கே இக் கின்று ஆண் இருக்குது. அப்போ போ கூட்டல் இவ், இவ்வுங்கிறது இந்த இடத்துல என்னது? இவ்வுங்கிறது இடைநிலை. என்ன இடைநிலை? எதிர்கால இடைநிலை. காலத்தை குறிக்கும் இல்லையா? அப்போ எதிர்கால எதிர்கால இடைநிலை அப்படின்னு எழுதிக்காங்க. இது இவ்வுங்கிறது இடைநிலை, இது லாஸ்டில் இருக்கிறது விகுதி, அது நமக்கு தெரியும். என்ன இடைநிலைனா அந்த காலத்தை குறிக்கும் இல்லையா இடைநிலைங்கிறது, அப்போ எதிர்கால இடைநிலை. ஆளுங்கிறது என்னது? வினைமுற்று. போவாள், வினைமுற்று பெற்றுடுச்சா? அப்போ பெண்பால், பெண்பால் வினைமுற்று விகுதி.
யாருக்கு முன்னாடி சொல்கிறாங்க? எல்லாருக்கும் முன்னாடி படற்கை. ஸோ படற்கை பெண்பால் வினைமுற்று விகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கின்றான், இது ஆண்பால், பார்த்தாலே தெரியுது வினைமுற்று விகுதின்னு தெரியுது. ஃபஸ்ட்டு பகுதி விகுதி கண்டுபிடிச்சிருவோம். பகுதி நடங்கிறது பகுதி, இக்குங்கிறது சந்தி, கின்றுங்கிறது இடைநிலை. நடக்கின்றான் இப்போ நடந்துகிட்டு இருக்கான், அப்போது அது என்னது? நிகழ்கால இடைநிலை. ஆண்கிறது வினைமுற்று விகுதி, ஆண்பால் வினைமுற்று விகுதி படற்கை, படற்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு எழுதிக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பின்வரும் சொற்களை பிரித்து பகுபத உறுப்புகளை உறுப்புகளை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தான், பாடுவார், இது ஃப்யூச்சரில் போகுது, எதிர்காலம். இது வந்து பார்த்தான் இறந்த காலத்தில் போகுது. ஸோ ரெண்டுமே வினைமுற்று விகுதி தான். அப்போது பார்த்தான், பார் கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆன். பாருங்கிறது என்னது? பாருங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இத் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, இறந்த கால இடைநிலை. என்ன இடைநிலை அப்படின்னா இடைநிலைங்கிறது காலத்தை குறிக்குது. ஸோ இறந்த கால இடைநிலை. ஆண்கிறது வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி, படற்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் பாடுவார், அது ஃப்யூச்சரில் சொல்கிறாங்க. அப்போ பாடு கமாண்ட், வினை வினை சொல் அப்படின்னாலே கமாண்டில் தான் வரும், கட்டளை வாக்கியமாக வரும். அப்போ பாடுங்கிறது என்னது? பகுதி. பாடு வார், வா இவ் கூட்டல் ஆ வா. அப்போது இவ்வுங்கிறது என்னது? இடைநிலை, எதிர்கால இடைநிலை. ஆறுங்கிறது படற்கை பலர்பால் பாடுவார் வினைமுற்று விகுதி. பாடுவார் அப்படின்னா ப்ளூரலில் சொல்லு சொல்கிறாங்க, அதனால் பலர்பால். ஓகே, நெக்ஸ்ட் ஓரெழுத்து ஒரு மொழி என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் கேட்குறாங்க. பதத்தின் இலக்கணம் இரு வகைகள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. பகுபதம், பகாபதம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும் நமக்கு தெரியும். என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதி ஃபஸ்ட்டில் வரும், விகுதி லாஸ்ட்டில் வரும், மிடில் இடைநிலை வரும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வர்றது சந்தி, விகுதிக்கும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வர்றது சாரியை. ஸோ பகுதி, சந்தி, இடைநிலை அதில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் விகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வகுப்பில் இதில் நிறைய அறுவகை பெயர் சொற்கள் இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.